கொலு பொம்மைகள். கதை பெரணமல்லூர் சேகரன். நன்றி. தீக்கதிர் Raghunathan Srinivasan. Welcome our channel. Don't not forget like, share, subscribe. என்னம்மா நம்ம ஊர்ல நவராத்திரி கொலு வைக்கலையே? விநாயகர் கோயில்லையும் முருகன் கோயில்லையும் கொண்டாட மாட்டாங்களா? அம்மா அப்பா இன்னும் வரலையே. அம்மா அப்பா என்ன வாங்கி வரீங்க? இதுல என்னப்பா இருக்குன்னு சொல்லுங்க. இவைதான் நம்ம கொலு பொம்மைகள். பணம் கடன் வாங்கி வாங்கிய பொம்மைங்க, உடைச்சிடாதே, சரியா கண்ணா? சரிம்மா. ஒன்பது பொம்மைகள் வரிசையாக தரையில் வைக்கப்பட்டுள்ளன. சந்துரு அவற்றை ரசிக்கிறான். என்னம்மா அழகா இருக்கு. அப்பா, ஒன்பதுலையும் சாமி படம் இல்லையே. நீதான் சொன்ன, நம்ம வீட்லயும் வித்தியாசமா வைக்கணும். மாலா கையில் தேநீர் தம்ளர், சற்று குழப்பத்துடன். வித்தியாசம்னு இதுக்குதானா? சாமி படமே இல்லையே. எல்லாரும் சாமி படம் வைக்கறாங்க, நாம நாட்டுக்காக உழைத்த தலைவர்களை வைக்கிறோம். Nehru, Netaji, Periyar, Ambedkar, Bhagat Singh, Karl Marx, Lenin. மேசையிலிருந்த காந்தி பொம்மையை எடுத்து வரிசையில் வைக்கிறார். மூவரும் மகிழ்ச்சியுடன் அமர்ந்துள்ளனர். மஞ்சள் விளக்கு ஒளி. நாளைக்கு கொலு வைப்போம். உன் நண்பர்களை எல்லாம் அழைச்சு வா. சரி அப்பா. நான் பாரதியாரும் பெரியாரும் பத்தி சொல்றேன். நீங்க மார்க்ஸ் லெனின் பத்தி சொல்லுங்க. பத்து பொம்மைகளையும் பெண் தலைவர்கள் இல்லையே. ஐயோ, அதக் மறந்துட்டேனே மாலா. மாலா அறைக்குள் சென்று அழகிய பெண் பொம்மையுடன் வருகிறார். இதோ பாருங்க, கேப்டன் லட்சுமி சேகால். அடா, நேதாஜி பெண்கள் படையின் கேப்டன். நம் நாட்டின் வீரர்கள் அனைவரும் நம்ம வீட்டில்.